தலைவா, இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் நடக்குது. அது இருமுனை போட்டி, மும்முனை போட்டி, நான்கு முனை போட்டி, இது மாதிரி பல முனை போட்டிகளா வந்துகிட்டு இருக்குது. இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு கட்சி ஜெயிக்கும், ஒரு கட்சி எதிர்கட்சியா வரும். மிச்சம் இருக்க கட்சியில எந்தெந்த கட்சி காணாம போகும் நீங்க நினைக்கிறீங்க?
எந்த கட்சியும் காணாமல் போகாது. யாரும் இங்கே ஆட்சி எப்படி பிறகு கட்சி ஆரம்பிக்கவில்லை.
சரி
ஏதோ ஒரு கணக்கு கூட்டல் கழித்தல் கணக்கு மட்டும்தான் அவர்கள் கட்சி ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
சரி.
ஏதாவது ஒரு பக்கம் துண்டை போட்டு அங்கே போய் சென்று வியாபாரத்தை அவர்கள் நடத்துவார்கள். அதில் எந்த மாற்றம் இல்லை.
இருந்தாலும் நான் கேட்கிற கேள்விகள்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு,
2026க்கு பிறகு காணாமல் போகும் கட்சி நான் ஆரம்பித்திருக்கும் கட்சி மட்டும்தான்.
ஆமா, நீங்க ஆரம்பிச்சு எந்த கட்சி ஆரம்பிச்சீங்க?
நான் தான் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், தனி ஒருவன் கட்சி.
என்ன கட்சி? தனி ஒருவனா?
ஆமா
தனி ஒருவன்னா அது அவர்ல,
ஆமா, நானே தலைவன், நானே தொண்டன், நான் காணாம போயிடுவேன்.
அவர் காணாம போயிருவாருன்றீங்களா? ஐயோ, ரொம்ப கஷ்டமான விஷயமாச்சே.
ஏன்னா தனி ஒருவனாக இருந்து என்ன பண்ண முடியும்?
அது ரைட்டு தான். இருந்தாலும் செங்கோடியை வச்சு ஒரு கட்சி இருக்குது, அம்மா படத்தை போட்டு ஒரு கட்சி இருக்குது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஒருத்தர்லாம் பாத்தீங்கன்னா அழுதுகிட்டே பேசுறாரு, ஒருத்தர் அப்பாவை சண்டை போட்டு வெளியே நிக்கிறாரு.
கிட்டத்தட்ட தமிழகத்தில் மட்டும் 400 கட்சிகள் இருக்கின்றன.
நானும் ஒரு கட்சி இருக்குதா?
அரசியல் இயக்கங்கள், ஜாதி இயக்கங்கள் என்று ஏகப்பட்ட கட்சி இருக்கின்றன.
தலையே சுற்றுகிறது. ம் ம்
நான் ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், எந்த கட்சி காணாமல் போயிட்டு. உதாரணத்துக்கு இன்று தமிழ்நாட்டில் எதற்காக சொல்ல வந்தேன் என்றால், தனி ஒருவர் கூட தனக்கு ஒரு தனி கட்சி வைத்திருப்பதாக தன்னை நினைத்து கொள்ளும் அளவிற்கு இன்று சுதந்திரம் இருக்கிறது. அரசியல் கட்சி ஆரம்பிச்சு
நான் அதை பற்றி கேட்கவில்லை. நான் கேட்பது என்னவென்றால், 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பின் வெற்றி பெற்ற பின்பு இந்த வெளியில் ஒரு சில கட்சிகள் இருக்கும் இல்லையா, மூன்றாம் தர கட்சிகள், நான்காம் தர கட்சிகள், கூட்டணியில் உள்ள சிறு சிறு கட்சிகள், இந்த கட்சிகள்லாம் இருக்குமா காணாம போகுமா?
யார் வெற்றி பெறுவார்கள் என்று கேட்கிறீர்கள். நல்ல கேள்வி. ஆனால் இதற்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான புரிதலோடு விளக்குகிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க, கேட்கறதுக்கு ரெடியா இருக்கும்.
அதாவது 2026ஆம் ஆண்டு நடக்கவிருக்கும் சட்டமன்ற பொது தேர்தலுக்கு பிறகு பொது தேர்தலில் வெற்றி திமுக கிட்டத்தட்ட முதன்மை இடத்தில் இருக்கிறது.
ம் ம்
அதற்கு அடுத்த இடத்தில் கிட்டத்தட்ட விஜய்
அல்லது
அல்லது சீமான் அல்லது இருவரும் சேர்ந்தால் இவர்கள் தான் ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றன. ஸோ இவர்கள் தப்பித்து விடுவார்கள். காணாமல் போகும் கட்சியில் அதிமுகவும் இருக்கிறது.
சோ அப்ப அதோட கூட்டணி கட்சியில காணாம போயிரும்ல.
அதற்கு அந்த கட்சி காணாமல் போய்விடும். அதனுடைய கூட்டணி கட்சிகள் மறுபடியும் வேறொரு கட்சிகள் பின்னே சென்று விடுவார்கள், கூட்டணி அமைத்துக் கொள்வார்கள்.
அப்ப அந்த முதன்மை கட்சி காணாம போயிருச்சு அப்படின்னா இதன் கூட்டணி கட்சிகள் சிதறி பின்னாடி போய் ஒட்டிக்குன்றீங்க.
ஆமா ஆமா ஆமா, அப்படித்தான் செய்ய முடியும். வேற வழி என்ன இருக்கிறது?
ஏன்னா இவர்கள் பிழைக்க வேண்டும்.
பிழைப்புக்காக தானே கட்சி ஆரம்பித்திருக்கிறார்கள், பிழைத்துக் கொள்வார்கள்.
ஆமா ஆமா, நீங்க ஏற்கனவே ஒரு நாள் சொல்லியிருக்கீங்க. ஆமா ஆமா.
கொள்கைக்கு ஆரம்பித்தவர்கள் கொள்கை வெற்றி பெறவில்லை என்றால் ஆட்டோமேட்டிக்காக அது கரைந்து விடும். அப்படி இன்று அதிமுகவிற்கென்று கொள்கை இல்லை.
ஓ, எந்த கொள்கை?
அதிமுக என்ன கொள்கை என்று சொல்ல முடியும்? இன்று இருக்கும் அதிமுக, இதற்கு முன்னர் இருந்த அதிமுக எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருக்கும்போது இருந்த கட்சி என்பது வேறு. அவர்கள் திமுகவை மிக பலமாக எதிர்த்தார்கள். அது மட்டுமல்ல, எம்ஜிஆர் உயிர் உள்ளவரை அவர் தொடர்ந்து ஆட்சி செய்தார். ஜெயலலிதா உயிர் உள்ளவரை தொடர்ந்து ஆட்சி செய்தார்கள்.
ஆமா ஆமா, அது ஆளுமைகள். இப்போ இருப்பதை யார் என்று நினைக்கிறது?
இன்று அது நமது பாஜகவின் புண்ணியத்தால் சிறப்பாக நடந்தேறிவிடும்,
ம் ம் சூப்பர். நீங்க சொல்ற மாதிரி அப்போ ஒரு மிகப்பெரிய கட்சியானது வந்து 2020 சட்டமன்ற தேர்தலோட அதுக்கு மூடு விழா நடத்தப்படுகிறது.
நடத்தப்படும்.
அதன் கூட்டணி கட்சிகள் சிதறி ஓடி போய் சின்னாபின்னமாகி.
உதாரணத்துக்கு சொல்கிறேன், திரு பன்னீர்செல்வம் அவர்கள் தாயின் தலைமகன், தர்மயுத்த நாயகன், மக்கள் அத்தனையும் அவர் பின்னால் ஜல்லிக்கட்டு நாயகன் என்றெல்லாம் புகழப்பட்டவர்கள்,
ம் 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 உண்மையிலேயே ஒரு ஜல்லிக்கட்டு நாயகனா?
புகழப்பட்டவர். அது அடுத்த கேள்வி. இப்படியெல்லாம் புகழப்பட்டவர்கள் இன்று என்ன ஆச்சு? எனது இறப்பிற்கு பின்னர் எனது உடலின் மீது அண்ணாவின் படம் போட்ட அந்த எம்ஜிஆரால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, அதிமுகவின் கட்சி கொடியானது என் உடலில் படர்த்தப்பட வேண்டும் என்று கூறினார்.
ஆனா நீங்க ஒரு சொன்ன விஷயத்துல ஒரு விஷயம் கரெக்ட் தான். அவர் உடம்புல வந்து அண்ணாவோட கொடி போத்தப்படும். ஆனா அந்த கட்சியில தான் இருப்பாரான்னு தெரியாதுல்ல.
அண்ணா
அண்ணாவோட கொடி ரெண்டு பேருக்குமே சமம். ஏன்னு கேட்டீங்கன்னா அண்ணாவோட கொடி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் அவங்க அண்ணாவை தான் இதை வச்சிருக்காங்க, முதன்மையா வச்சிருக்காங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ன்றது அவரை வச்சு அப்படியே ஆரம்பிச்சாங்க.
அண்ணா ஆரம்பிப்பார்.
ஒன்னும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லையே.
இன்று அவரை வெளியேற்றி விட்டார்கள்.
ம்
யாரை நம்பி அவர் சென்றார் அவர்களே இன்று அவர்களை கைவிட்டு விட்டார்கள்.
ம்
அவர்களின் நோக்கம் என்ன? அந்த யார் எப்படி போனால் நமக்கு என்ன, நாம் நமது கட்சியை எப்படி வளர்ப்பது என்பதுதான் இப்போது இருக்கும் பாஜகவின் எண்ணம்.
ம்
அதில் பன்னீரை சிறப்பாக ஓரங்கட்டி விட்டார்கள்.
ம்
அடுத்து இருப்பது திரு டிடிவி தினகரன் அவர்கள். திரு டிடிவி தினகரன் அவர்கள் தனி கட்சி ஆரம்பித்து விட்டார். அதனால் அவர் ஒரு பாதையின் அவர் ஒரு பாதையை நோக்கி அவர் பயந்து கொண்டிருக்கிறார். அவருடைய நோக்கம் அதிமுகவை கைப்பற்றுவதாக இருந்தது. இனி என்ன நடக்க போகுது என்று அவருக்கே தெரியாது. ஏனென்றால் ஆனால் அவர் தனி கட்சி ஆரம்பித்திருக்கிறார்.
சரி,
ஒருவேளை அதிமுக அழியும் பட்சத்தில் திரு டிடிவி தினகரன் பின்னால் வர வாய்ப்புகள் இருக்கின்றன. அன்று தொண்டர்கள் உணர்ந்து கொண்டு வரும் பட்சத்தில்
இருந்தாலும் அவரும் அதே என்டிஏ கூட்டணியில் தானே இருக்கிறார்.
அது
பாரதிய ஜனதா அவர்களே அடக்கி வைத்திருக்கும் பொழுது திரு டிடிவி தினகரனை அடக்கி வைக்க மாட்டார்கள் என்பது என்ன நிச்சயம்?
அவர் தெளிவாக முடிவெடுத்து விட்டார். தனி கட்சி ஆரம்பித்து விட்டார்.
ம் ம்
தேவைப்பட்டால் பாஜக இருப்பார். பாஜக நாளை அவரை கைவிட்டால் அவர் வேறு ஒரு பாதை தேர்ந்தெடுத்து போய் விடுவார்.
ம்
அதற்காக பாஜக தான் கதிட்டு பாஜக வேண்டாம் போய் விடுவார். ஆனா திரு பன்னீர்செல்வம் அவர்களுக்கு அந்த நிலைமை அல்ல, இல்லை.
ஆமா ஆமா ஆமா, ஏன்னா அவரும் ஒரு அரசியல்வாதி தானே. ம் அவர் இன்னும் தனி கட்சி எது எதுவுமே ஆரம்பிக்கலையே.
அவர்கள் திமுக திமுகவுக்கு இன்று திரும்ப திரும்ப இந்த நேரத்தில் அவர் மீண்டும் மீண்டும் போய் திரு ஸ்டாலின் முதல்வர் அவர்களை சந்திக்கிறார்கள் என்றால் அது என்ன அர்த்தம்?
கண்டிப்பா நீங்க சொல்றதா அர்த்தம்.
ஒரு வழி இல்லை, போய்விட்டார். அடுத்து இவர் தனி கட்சி வைத்திருப்பார், அந்த பிரச்சனை இல்லை. நாளை அதிமுக அழியும் பட்சத்தில் அவரை நோக்கி வருவார்கள். அது நடக்க வாய்ப்பு.
அப்ப உங்களோட கருத்துக்கள் பிரகாரம் ஒரு மிகப்பெரிய கட்சியானது ஒரு அழிவின் விளிம்பு நிலைக்கு சென்று அழிந்துவிடும் என்றும், அதன் கூட்டணி கட்சிகள் சிதறி கிடிக்கப்பட்டு பல்வேறு கட்சிகளில் போய் தன்னுடன் இணைந்து கொள்ளும். ஏன்னா ஒரு பாக்டீரியா போய் ஒட்டிக்கொள்வது போல் ஒட்டிக்கொள்வார்கள்.
எப்படி ஒரு வெள்ளம் ஆக்ரோஷமாக அடித்து மேலிருந்து வரும்போது அங்கு இருக்கும் கரைகள், செடி கொடி, மரங்களை அத்தனை எல்லாம் தவிடு பொடியாக வேரோடு பிடுங்கி கொண்டு வரும். அதில் மக்களும் இருப்பார்கள். அப்படி சிலர் புத்திசாலித்தனமாக ஆக வெள்ளம் வரப்போகிறது, நாம் இனிமேல் நம்முடைய பாதையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் திரு டிடிவி தினகரன் அறிவிப்பார்கள். ஏனென்றால் டிடிவி தினகரன் பற்றி அவருக்கு ஓரளவு தெரியும், அவருக்கு ஒரு தனித்துவம் மிக்கவர். அதனால் அவர் பின்னால் அறிவிக்க வாய்ப்பு இருக்கிறது.
ஓகே, நீங்க சொல்றது பிரகாரம் பார்த்தா பல கட்சிகள் அழிந்து விடும் போல இருக்கிறது. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில்
அதுபோல பாட்டாளி மக்கள் கட்சி இன்று சில பிரச்சனைகளை சந்தித்தாலும் ஒரு உடன்பாடுக்கு வந்து விடுவார்கள். என் தந்தை நீரடித்து நீர் விலகாது, தந்தை மகன் இருவரும் ஒரு முடிவுக்கு வந்து விடுவார்கள். அது ஒரு சின்ன குடும்ப பிரச்சனை தான்.
இங்கே
தேமுதிகவை பொறுத்தவரை அது விஜயகாந்தால் உருவாக்கப்பட்ட கட்சி. விஜயகாந்த் ஒரு மிகச்சிறந்த நடிகர், அவர் நல்ல மனிதன் கூட. அவர் இன்று இல்லை. அவர் இல்லாத இடத்தில் அதே அளவு அன்று அவர் இருக்கும்போது அவர் பின்னாடி சந்தித்து விட்டார்கள். இனி அது எந்த நிலையை நோக்கி போகும் என்பது 2026 தேர்தலுக்கு பிறகு தெரியும். அப்ப சாதிக்க
இல்ல அவர்கள் வந்து இல்ல அவர்கள் முடிவு செய்து விட்டார்கள்.
ஒன்றுமில்லை. ஆனால் அவர்கள் இரண்டு முகம்தான், இரண்டு முகம்
இல்ல அவர்கள் முடிவு செய்து விட்டார்கள். சொல்றேன், தேசிய முற்போக்கு திராவிடர் கழகமானது அவர்கள் முடிவு செய்து விட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணிக்கு செல்வதாக அவர்கள் வந்து பேச்சுவார்த்தை முடிந்து விட்டது. 10 சீட்டுகள் வரை தொகுதிகள் ஒதுக்கப்படுவதாக திராவிட முன்னேற்ற கழகமானது ஓரளவு பேச்சுவார்த்தை நடத்தி விட்டது. அதை விட்டு விடுங்கள். அவர்கள் கூட்டணிக்கு போகும்போது திமுக ஜெயிச்சுச்சுன்னா அவங்களும் ஒரு அங்கமா தானே இருப்பாங்க. ஏன்னு கேட்டா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்த பொழுது அம்மா அவர்கள் அவர்களை எதிர்கட்சியாக உட்கார வைத்து அழகு பார்த்தார். அதுபோல திரு ஸ்டாலின் அவர்களும் அழகு பார்ப்பார் என்பது போலதான் போய்கிட்டு இருக்கு. அதை விட்டு விடுவோம்.
உட்கார வைத்தார்கள். அவர் சோழியை முடித்து விட்டார்கள்.
ஆமா ஆமா, அது வந்து அம்மாவின் பங்கு பெரும் பங்கு. இருந்தாலும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் பல கட்சிகள் காணாமல் போகும் என்பதை தெள்ள தெளிவாக எங்களுக்கு எடுத்துரைத்ததற்காக அரசியல் விமர்சகர், தமிழ் தேசியவாதி, எங்களின் அன்பு ஆசான் திரு ராஜ்கவின் அவர்களுக்கு நன்றியை.